ஹாய் மக்களே, கவர்மெண்ட் பட்டா இருக்கு இல்லையா, அதாவது புறம்போக்கு நிலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலத்துல நீங்க வசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்க நேமுக்கு நீங்க மாத்தணும் நினைக்கிறீங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இருக்கக்கூடிய இடத்துல எந்த அந்த ஸ்கூல்ஸ் இருக்கக்கூடாது, ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இருக்கக்கூடாது, நீர்நிலைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, கார்பரேஷன் ஆஃபீஸ் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தது அப்படின்னா ரொம்ப எளிமையான முறையில் வந்து நம்ம நேமுக்கு வந்து அந்த பட்டாவை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த பட்டாவை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போங்க. அப்படி இல்லாட்டி தாலுக்கா ஆஃபீஸ் இங்கே போங்க. இங்கே போனீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ் எல்லாமே, நீர்நிலைகள் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் அங்கே வந்து இந்த மாதிரியான இடங்கள் வந்து எதுவுமே குறிப்பிடப்படலை இல்லை அப்படின்னாக்கா உங்கள் நேமுக்கு தாராளமாகவே வந்து அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.